திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்து மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். காலையிலே நற்சிந்தனைகளோடு எழுந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அருளாளர்களுடைய சொற்களை எல்லாம் கேட்டு பெருமானுடைய புகழ் உரைகளை எல்லாம் கேட்டு நலம் நன்மையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாளில் என்றும் நலமே விளையும், நல்லவே நடக்கும் என்று கூறி மகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலிருந்து திரு அண்ணாமலை என்னும் திருத்தலத்தினை சிந்திக்கிறோம். ஓ, அண்ணாமலைக்கு அரோகரா சொல்றோம் இல்லையா? அண்ணாமலை அது நடுநாட்டு திருத்தலம். அரஹர அரஹர அரஹர. புகழ்பெற்ற தமிழக நகரங்களிலே ஒன்று திரு அண்ணாமலை. விழுப்புரம் காட்பாடி வழியிலே ரயில் நிலையம். அனைத்து நகரங்களிலிருந்தெல்லாம் பேருந்துகள் சென்று கொண்டிருக்கின்றன. நினைத்தாலே முத்தி கிடைக்கும் தலம் திருத்தலம் அண்ணாமலை. அதனால் அண்ணாமலையை நினைத்தாலே போதும். வடார்காடு மாவட்டத்திலே திரு அண்ணாமலை கோட்டத்திலே தலைநகரம். சூரியன், பிரதத்தராஜன், அஷ்டவசுக்கள், பிரம்ம, சந்திரன், திருமால், புலகாதிபன் அத்தனை பேரும் பூசித்து பேறு பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். வித்யாதர்களாகிய இருவர் ஒரு ரிஷியினுடைய சாபத்தினாலே பூனையாகவும் குதிரையாகவும் இருந்த நிலை இந்த தலத்தை வலம் வந்தமையினாலே மாறின. அதனாலதான் கிரிவலம், அண்ணாமலையில் கிரிவலம்.
இறைவனுடைய பெயர் அண்ணாமலைநாதர், அருணாச்சலேஸ்வரர், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானேன. இறைவியினுடைய பெயர் உண்ணாமலை அம்மை, அபீத ஜாம்பிகைன்னு சொல்றது. விநாயகர் பெயர் ஸ்ரீ சம்பத்த விநாயகர், முக்குருணி விநாயகர் என்றும் சொல்லுவார்கள். தலவிருட்சம் மகிழ மரம். கோயிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் மலைப்பகுதியிலும் அமர்ந்துள்ள 200 தீர்த்தங்கள் இங்கே உள்ளன. சிறந்தவை சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், மலைப்பகுதியிலே அக்னி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், இவையெல்லாம் மிகச் சிறப்பு வாய்ந்தவை. இந்திர தீர்த்தத்தில் தான் தெப்ப உற்சவம் நடைபெறும். தெப்ப உற்சவம் இத்தலத்திலே நடைபெறுகின்ற பெரிய விழா கார்த்திகை திருவிழா. கார்த்திகை மாதத்திலே கார்த்திகை நாளை தீர்த்தமாக கொண்டு நடைபெறக்கூடியது. சித்திரை மாதத்திலே சித்திரை நட்சத்திரத்திலே அதை தீர்த்தமாக கொண்டு பிரம்மோற்சவமாக நடக்கும். பங்குனி உத்திரத்திலே திரு கல்யாண உத்திரம் 6 நாள் விழா. மாசி மகத்திலே வல்லாளன் திருவிழா. தை மாதம் திரு ஊடல் விழா. ஆணி மாதத்திலே ஒரு விழா. ஆடியிலே அம்பிகை விழா, பவித்ரோற்சவம், நவராத்திரி, கந்தசஷ்டி, திருவெம்பாவை உற்சவம், திருவாதிரை முதலியவை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம். அயனும் மாலும் அகந்தை கொண்டு அடிமுடி தேட அன்னமும் வராகமுமாக மாறி தேடி அயற்சி அடைந்தாராக ஜோதி வடிவமாக அக்னி வடிவமாக நின்று அருள் செய்வார் அண்ணாமலைநாதர். அதனால் லிங்கோத்பவர் சொல்றோம். முருகன் தாருகனை வதம் செய்து வணங்கிச் சென்ற தலம் பலவற்றிலே இதுவும் ஒன்று. சம்பந்தர், அப்பர், மாணிக்கவாசகர் இம்மூவராலும் பாடல் பெற்ற திருத்தலம். சுந்தரர் பாடியதாக பாடல் இல்லை என்றாலும் கூட சேக்கிழார் வரலாற்றினாலே ஊகிக்க வேண்டியிருக்கிறது. நக்கீரர், பரணர், கபிலர், பட்டினத்தார் ஆகிய இந்நால்வரும் அண்ணாமலையை பற்றி பாடிய பாக்கள் 11ஆம் திருமுறையிலே உள்ளன. வச்சிராங்கதன் என்னும் பாண்டியன் தினமும் வலம் வந்து திருப்பணி பல செய்துள்ளான் இங்கே. அதே போல வல்லாளராஜன் அண்ணாமலையை ஆண்டு வந்தான். அருணகிரிநாதர் கோபுரத்திலே இறக்க எண்ணி வீழ்ந்த பொழுது முருகபெருமான் தோன்றி அருள் செய்தார். குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர் முதலியவர்களெல்லாம் இங்கே சித்திகளை பல செய்திருக்கிறார்கள். கோயிலுடைய வடகிழக்கு மூலையிலே ஆயிரக்கால் மண்டபம் உள்ளது. கிழக்கு பக்கத்திலே நுழையும் போது உள்ள உட்கோபுரம் வல்லாள மகாராஜன் கோபுரம் என வழங்கப்படுகிறது. வல்லாள கோபுரத்தில் வடகிழக்கு மூலையிலே சக்தி விலாசமும் உள்ளது. மேற்கு நோக்கி உட்செல்வோமேயானால் கிளிக்கோபுரம் காணலாம். தலவிருட்சத்துக்கு மேற்கே கல்யாண மண்டபம் உள்ளது. இப்பொழுது இன்று புயலினாலும் மழையினாலும் திரு அண்ணாமலை பாதிக்கப்பட்டது. நிலச்சரிவு எல்லாம் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட நிலையினுடைய பெருமான் இனி வருங்காலத்தில் எதுவும் எந்த சேதமும் ஏற்படாமல் அண்ணாமலையார் அண்ணாமலையை காப்பாற்றுவார் என்று நம்புகிறோம். அப்படிப்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம். அரையணி நல்லூரை வழிபட்ட ஞானசம்பந்த பிள்ளையாருக்கு அன்பர்கள் அண்ணாமலையை காட்டினார்கள். அண்ணாமலை இறைவன் திருவுருவாகவே காட்சியளித்தது. அதனை கண்ணால் பருகி கை தொழுது கலந்து போற்றுங்கால் காதலினாலே இப்பதிகத்தை அருளிக்கொண்டே தலத்தை அடைகிறார்கள். இப்பதிகமும் சேய்மையில் அண்ணாமலையை அன்பர் காட்ட கண்டு தொழுது பாடியதாகவே சேக்கிழார் பெருமானும் கூறுகிறார். இந்த பதிகம் 10வது பதிகம். திரு அண்ணாமலை முதலாம் திருமுறையில் 10வது பதிகம். மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பீலி மெயில் பிழையோடு உரை பொழில் சூழ் கழை முத்தம் சூலிமணி தரைமேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வலி தொழை சேவடி தொழுவார் அனப்புகழே. தோகையோடு கூடிய ஆண்மயில்கள், அதான் பீலி மயில், தோகையோடு கூடிய ஆண்மயில்கள் பெண் மயில்களோடு உறையக்கூடிய பொழில் சூழ்ந்தது. மூங்கில்கள் கொண்டு உதிர்க்கும் மூங்கில்கள் சூழ் கொண்டு உதிர்க்கும் முத்துக்கள் நிறைந்து சொரிவதும் விரிந்த மலைப்பகுதிகளிலே நீர்த்துளிகளோடு கூடிய மழை மேகங்கள் தவழக்கூடிய பொழில்களை உடையதும் ஆகிய அண்ணாமலை இறைவனுடைய காலனது வலிமையை, இறைவனுடைய காலனது வலிமையை தகர்த்த சிவந்த திருவடிகளை தொழுவார் மேலென புகழ், தொழுவார் புகழை பெறுவார்கள் என்று அருமையாக சொல்லுகிறார். பீலிம் மயில் என்பது ஆலிம் மலை, சூழில் மலை என்பதைப் போல.
திருவடியாலே எட்டி உதைத்தார். யார்? காலனை. வலி தொலை சேவடின்னு சொன்னார். அப்படிப்பட்ட அருமையான திருத்தலம் திரு அண்ணாமலை. எனவே அடியார் பெருமக்களே, அண்ணாமலை செல்வோம், கிரிவலமும் பெறுவோம், குகை நமச்சிவாயர் கோயில் பார்ப்போம், பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று வாழ்த்தி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.